ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் 91வது ஸ்லோகம். விஸ்வ உபகாரம் இதி நாம சதா துகானாம் அத்யாபி தேவி பவதீம் அவதீரயந்தம் நாதே நிவேசய வ்ருஷாத்ரிபதௌ தயே த்வம் ந்யஸ்த ஸ்வரக்ஷணபரம் த்வயி மாம் த்வயா ஏவ. விஸ்வ உபகாரம் இதி நாம சதா துகானாம் அத்யாபி தேவி பவதீம் அவதீரயந்தம் நாதே நிவேசய வ்ருஷாத்ரிபதௌ தயே த்வம் ந்யஸ்த ஸ்வரக்ஷணபரம் த்வயி மாம் த்வயா ஏவ. தயே தேவி, தயாதேவியன்னு கூப்பிடுறார். விஸ்வ உபகாரம் இதி நாம, இந்த உலகத்தை காக்கிறேன் என்ற பெயரில், இந்த உலகத்துக்கு உபகாரம் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் அத்யாபி சதா துகானாம், இப்போது கூட பல நன்மைகளை செய்து கொண்டு வருகிறீர் இந்த உலகத்துக்குன்னு சொல்கிறார். எப்படி இந்த துகானாம் அப்படின்னா பசுமாட்டிலேருந்து பாலை கறந்து குழந்தைக்கு ஊட்டுற அந்த காரியத்துக்கு பேர் துகானாம்னு பேர். ஸோ இந்த இந்த துகானாம் சின்ன குழந்தைக்கு இப்படி பண்ணுவாள். சதா துகானாம், இது மாதிரியான குழந்தை போல போஷிக்கிறீர் அத்தியாபி இன்று கூட, அதான் அர்த்தம். இப்போ மொத்தமாக படிக்கிறேன். தாய் சிசுவிற்கு பால் ஊட்டுவதை போல் இந்த உலகிற்கு தேவரீர் பல நன்மைகள் எப்பொழுதும் அளித்து வருகிறீர். பவதீம் அவதீரயந்தம், அவதீரயந்தியம், அவதீரயந்தியம்னா ஆயினும் தேவரீரை நான் தொடர்ந்து அலட்சியம் செய்தபடியே உள்ளேன், நான் இக்னோர் பண்ணியிருக்கேன், டிஸ்ரிகார்டு பண்ணியிருக்கேன்லாம் அர்த்தம் அவதீரயந்தம். துவயா ஏவ தேவரீர் மூலமாகத்தான் ஸ்வரக்ஷணபதம் ரக்ஷணபரம் அடியேனுடைய ரக்ஷணத்தை, அது காப்பாற்றும் பொறுப்பை தொய் தேவரீரிடத்திலேயே நெஸ்த அடியேன் விட்டுவிட்டேன். உம்முடைய தேவரீருடைய மூலமாகத்தான் அடியேனை காப்பாற்றுகின்ற பொறுப்பை தேவரீரிடத்திலேயே விட்டுவிட்டேன்னு சொல்கிறார். துவம் தேவரீர் விருஷாத்ரிபதௌ நாதே, இப்படிப்பட்ட என்னை நம்ம இங்கே சேர்த்துக்கிறோம். விருஷாத்ரிபதியான ஸ்ரீனிவாசினிடத்தில் நிவேசைய வைத்தருள வேண்டும். என்ன பெருமாள்கிட்ட வைக்கணும் நீர் அப்படின்னு தயாதேவிட்ட வேண்டிக்கிறேன்னு அர்த்தமாக இருக்குது. உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். அது இந்த உலகத்தை நீர் போஷித்து வளர்க்கிறீர், இருந்தாலும் அடியேன் உம்மை அலட்சியம் செய்தவனாக இருந்து விட்டேன். இருந்தாலும் என்னை காப்பாற்றுவது என்கிற பொறுப்பை தேவரீர் மூலமாகவே தேவரீரிடத்தில் விட்டுவிட்டேன். அடியேனிடத்தில் சீனிவாசனிடத்தில் வைத்தருள வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இப்போ ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். விஸ்வ உபகாரம் இதி நாம சதா துஹானாம் அத்யாபி தேவி பவதீம் அவதீரயந்தம் நாதே நிவேசய வ்ருஷாத்ரிபதௌ தயே த்வம் ந்யஸ்த ஸ்வரக்ஷணபரம் த்வயி மாம் த்வயி ஏவ த்வயி மாம் த்வயா ஏவ. தமிழில் தப்பாக இருக்குது. த்வயி மாம் த்வயா ஏவ, உம்மிடத்தில் தான் உம்முடைய தேவரீருடைய மூலமாக த்வயா ஏவ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.